ஹாய், மீனே இல்லாமல் வாழைக்காயை வச்சு சைவ மீன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்களா? டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு வாழைக்காய் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சைடாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். சின்ன சின்னதாக நடுவில் ஹோல்ஸ் போட்டுக்கிறேன். வேறு ஒரு பிளேட் எடுத்துக்கிறேன். அந்த பிளேட்டில் ஒரு கால் ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். கரம் மசாலா போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவு. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருந்த வாழைக்காவை இதில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே நல்லா இந்த மாதிரி ஈவனாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இன்னொரு பக்கம் ரெண்டு தக்காளி பூண்டு நசுக்கி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். புளி கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன். தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பேன் பற்ற வச்சுக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த வாழைக்காவை இதில் எடுத்து வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டு சைடாக நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். நல்லா ஈவனாக வெந்ததும் வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கிறேன். அதே பேனில் கட் பண்ணி எடுத்து வச்சுருந்த வெங்காயத்தை போட்டுக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கந்தும் பூண்டு தக்காளி போட்டுக்கலாம். கொஞ்சமாக நம்ம வெந்தயமும் போட்டுக்கலாம். வெந்தயம் நிறைய போட்டால் கசப்பு எடுக்கும். தக்காளி நல்லா சுருள வதங்கட்டும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். நல்லா வதங்கி வந்துடுச்சு. நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருந்தா புளி எடுத்து ஊற்றிக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் தேவையான அளவு போட்டுக்கிறேன். வெறும் மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். நான் வேறு எதுவுமே கரம் மசாலா அதெல்லாம் எதுவுமே போடலை. ரொம்பவே ஈஸியாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு டேஸ்டியாக செஞ்சிடலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். நல்லா கொதித்து வரட்டும். நல்லா கொதிக்குது. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சுருந்த தேங்காய் பாலையும் இதில் சேர்த்துடலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதித்து வரட்டும். நல்லா கொதித்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வெளியில் வரட்டும். நல்லா கொதித்து வந்துடுச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த வாழைக்காவை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் மூடி போட்டு அப்படியே விட்டுடலாம். இப்போ நம்ம இறக்கணுன்னா சூப்பரான மீன் குழம்பு மாதிரியே சைவ மீன் குழம்பு ரெடி. நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி செய்வீங்கன்றதையே சொல்லுங்கள்.